அரசியல் களத்தில் செந்தில் பாலாஜியை வெல்ல முடியாதவர்கள் எல்லாம் அவரை குறிவைக்கிறார்கள். தடுமாறி இருக்கும் விஜயை வளைக்க நினைக்கிறது டெல்லி பாஜக. பாஜக, அதிமுக மற்ற எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இதை விட்டால் செந்தில் பாலாஜியை முடக்க முடியாது என தந்திரமாக அவரவர் பங்குக்கு அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் இவர்களின் கைப்பாவையாக மாறிவிடுவாரா? விஜயின் ரசிகர் பட்டாளங்களை திமுகவுக்கு எதிராக திசை திருப்பும் பணியில் ஈடுபட்டிருக்கும் அரசியல் புள்ளிகளுக்கு இது சாதகமாக முடியுமா? இதிலிருந்து திமுக தப்பித்து விடுமா? அல்லது ராஜீவ் மரணத்தின் பொழுது செய்யாத குற்றத்திற்கு பதவி இழந்த திமுக அதே போன்று கரூர் மரணத்திலும் சிக்கி சின்னாபின்னமாக போகிறதா? அரசியல் களத்தில் பின்னணியில் என்னென்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் பாருங்கள்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக அரசியல் களத்தில் இதுவரை நடந்திராத ஒரு மிகப்பெரிய சம்பவம் கடந்த சனிக்கிழமை அன்று கரூரில் நடந்துள்ளது. 41 பேர் பலியாகியுள்ளார்கள். இதற்கு காரணம் காவல்துறையா அல்லது அரசு நிர்வாகமா அல்லது விஜயா அல்லது திமுகவா என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக 3-4 இடங்களிலிருந்து குறிவைக்கப்படக்கூடிய ஒரே நபராக senthil balaji இருக்கிறார். அரசியல் களத்தில் அவரை வெல்ல முடியாதவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவரை இதை வைத்து முடக்கும் வேளையில் சதி பின்னிக் கொண்டு இருக்கிறார்களோ என்ற அச்சம் அரசியல் வல்லுநர்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. இதுவிட இந்த சம்பவத்திற்கு முக்கிய காரணம் தமிழக மக்கள் தான், அங்கு கூடிய மக்கள் தான். நாமக்கல்லிலும் கரூரிலும் விஜய் பின்னால் வந்த மக்கள், குறிப்பாக கூற வேண்டும் என்றால் பெண்கள், அவர்களது அறியாமையில் செய்த பிழையால் பச்சை குழந்தைகள் கூட இன்று மரணம் ஏற்பட்டு இருக்கிறது. ஆதலால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சினிமா மோகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளங்கள் எல்லாம் இனி தேர்தல் களம் வரத்தான் போகிறது. அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் விஜய், வரதான் போகிறார், சமூக வலைதளங்களில் வரப்போகிறார், நேரில் வரப்போகிறார். அனைத்திலும் உணர்ச்சி பிளம்போடு இல்லாமல் தங்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய பணியை முதலில் செய்து அதன் பின்பு தங்கள் தலைவரையும் தங்கள் சினிமா நாயகனையும் பார்த்தால்தான் தங்கள் குடும்பம் இருக்கும். இல்லை என்றால் இன்று 41 பேருக்கு நடந்த நிகழ்வு எண்ணிக்கை கூடும் என்பது மக்கள் கையில் தான் இருக்கிறது. பார்க்கலாம், இதெல்லாம் நடந்ததிலிருந்து இனி நடக்காமல் இருப்பதற்கான வேலை என்பது மக்களின் கையாலும் ரசிகர்களின் கையாலும் தான் இருக்கிறது என்பதுதான் king 360 கள ஆய்வில் கிடைத்த தகவல். இதில் காவல்துறைக்கு பங்கு, விஜய்க்கு பங்கு, ஸ்டாலினுக்கு பங்கு, செந்தில் பாலாஜிக்கு பங்கு என்பதெல்லாம் கூறுவதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு எங்கே சென்றது அறிவு? பச்சிளம் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு எங்கே சென்றது? இனியாவது திருந்திக் கொள்ளுமா தமிழகம் என்னும் கருத்தை தான் king 360 வலியுறுத்துகிறது. கரூர் விஜயின் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 அப்பாவி உயிர்கள் பலியான நிலையில் இந்த விவகாரத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்பு படுத்தி அவருக்கு எதிராக சதிவலைகள் பின்னப்பட்டு வருகிறது. அரசியல் ரீதியாக செந்தில் பாலாஜியை இதுவரை தோற்கடிக்க முடியவில்லை. செல்லும் இடங்களெல்லாம் தோல்வியை வாங்கி கொண்டிருந்த பாஜக டெல்லியிலிருந்து சதித்திட்டம் தீட்டுவதாகவும் அவர்கள் விஜயையும் தாவேகாவையும் துணை நிற்பது போல் நின்று ஒரே கல்லில் 3 மாங்காயை அடிக்க பார்க்கிறார்களோ என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி நடந்தவுடன் தங்களது ஆட்சி காலத்தில் நடந்துவிட்டது, அதுவும் 4 தொகுதிகளிலும் வெற்றியை உறுதி செய்த கரூர் மாவட்டத்தில் நடந்துள்ளது என்றெல்லாம் திமுக தலைமைக்கு பதட்டம் வந்துவிட்டது. யாரோ செய்த தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய நிலைமையில் ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்று பதறிக்கொண்டு விஜய் களத்திலிருந்து திரும்பி அடுத்த நொடியிலிருந்து திமுக மக்களை பாதுகாக்கும் நடவடிக்கையில் போர்க்கால அடிப்படையில் ஈடுபட்டு இருக்கிறது. விடிய விடிய திமுகவின் அமைச்சர்களும் முதலமைச்சரும் senthil balaji போன்றவர்களும் உறங்கவே இல்லை. அந்த அளவு களப்பணியில் ஈடுபட்டார்கள். ஆனால் நடந்ததை தடுக்க முடியவில்லை. ஆனால் அதிமுக சிறிது பொறுமை காத்து அவர்களுக்கு என்னவெல்லாம் நிகழ்ந்தது, 2 நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி கரூரில் வந்த பொழுது அவர்களுக்கு ஆணை கொடுப்பதில் காவல்துறையினர் என்னென்ன வகையில் எல்லாம் தொந்தரவு கொடுத்தார்கள், மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் என்னென்ன வகையில எல்லாம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டார் என்பது போன்றெல்லாம் அதிமுகவின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் அல்லது முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கர் ஆகட்டும் தங்களது தேர்ந்த அரசியல் நிலையோடு பொறுமை காத்து அவர்கள் நிலைப்பாட்டை எடுத்து வைத்தார்கள். ஆனால் பாஜக எப்படி தமிழகத்தில் தாங்கள் கால் ஊன்றலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்க வேளையில் பிண அரசியலை வைத்து தங்களால் மற்ற மாநிலங்களைப் போல் தமிழகத்திலும் ஆட்சியை நிறுவிவிட முடியும், ஆட்சிக்கு இடைஞ்சல் கொடுத்து விட முடியும் என்பதை சதித்திட்டம் போட்டு அமைதி காக்கிறது. annamalai மாநில தலைமையை கேட்காமல் 1 லட்சம் கொடுப்பேன் என்று கூறுகிறார். அங்கு நடந்ததெல்லாம் காவல்துறை தான் பொறுப்பு என்றெல்லாம் annamalai கூறுகிறார். இதுவே நிர்மலா சீதாராமன் வந்து செல்கிறார். அவர் தமிழகத்தை மையம் கொள்ள துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அவரும் இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய விஜய்க்கு இவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்கிறது. இந்த மக்கள் ஆதரவை வைத்து அகில இந்திய அளவில் modi க்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினையும் அவரது ஆட்சியும் மீண்டும் நிறுவிடாமல் பார்த்து கொள்ள விஜய் துணையோடு தேர்தலை சந்தித்தால் வெற்றி நிச்சயம் என்பதை கணித்துவிட்டு விஜயை தங்கள் பக்கம் இந்த பிரச்சனையை வைத்து வளைக்கும் வேளையில் பாஜக பின்னணியில் வேலை செய்து வருகிறதோ என்ற அச்சம் அரசியல் களத்தில் பேசப்பட்டு வருகிறது. இதெல்லாம் இருந்தாலுமே கூட கடந்த சனிக்கிழமை அன்று தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்தார். மதியம் 2 மணிக்கு வருவதாக சொன்ன விஜய் பல மணி நேரங்கள் தாமதப்படுத்தி 7 மணி அளவில் கரூருக்கு வந்தார். விஜய் வந்தபோது அவருக்கு பார்க்க கூட்டத்தினர் முண்டியடித்ததால் 41 உயிர்கள், 100க்கும் மேற்பட்டோர் கரூர் அரசு மருத்துவமனையில் மற்றும் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதற்கு சற்று அருகாமையில் இருந்த திமுக அறிவாலயத்தில் இருந்த senthil balaji ஏதோ ஒன்று நடந்துவிட்டது, அருகாமையில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்து வருகிறார்கள் என்ற தகவல் கேட்டவுடன் அடுத்த தெருவில் இருக்கும் மருத்துவமனைக்கு, தனியார் மருத்துவமனைக்கு நேரில் வருகிறார். விபரீதத்தை உணர்கிறார். அரசு மருத்துவமனை மற்றும் அனைத்தையும் தயார்படுத்துகிறார். அதைவிட மேலாக தனியார் மருத்துவமனையில் ஆகக்கூடிய செலவையும் தானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவிக்கிறார். முதல்வருக்கு தெரிவிக்கிறார். முதல்வரும் போர்க்கால அடிப்படையில் வேலைகள் துரிதமாக நடைபெறுகிறது. இது விழா நடத்துபவர்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருந்ததோ அதே பொறுப்பு அரசாங்கத்திற்கும் இருக்கிறது, ஆளுங்கட்சிக்கும் இருக்கிறது என்பதை விழாவில் சிக்கல் நடந்த பின்பு திமுகவும் செந்தில் பாலாஜியும் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இன்று விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இது ஆரோக்கியமான செயலாற்றக்கூடிய அரசு நிர்வாகமும் செயலாற்றக்கூடிய உள்ளூர் அரசியல் தலைவரும் எவ்வளவு செய்வார்களோ அதை விட பன்மடங்கு அதிகமாக ஸ்டாலின் தலைமையிலான அரசும் செந்தில் பாலாஜியும் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதில் உள்ளூர் அதிமுக முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கரும் அவர் பங்கிற்கு அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து விடிய விடிய இருந்திருக்கிறார். அதனால் இங்கு அரசியல் கடந்து கொங்கு மண்டலத்தில் மனிதனை மனிதனாக பார்க்கும் மனிதாபிமானத்தோடு அரசியல் கட்சியினர் நடந்து வந்திருக்கிறார்கள். இதில் 3 நாட்கள் முடிந்தவுடன் செந்தில் பாலாஜியை குறிவைக்கிறார்கள். அரசியல் களத்தில் அவரை வெல்ல முடியாதவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் முதல் முறையாக அரசியல் கட்சி கூட்டம் ஒன்றில் நெரிசல் ஏற்பட்டு இத்தனை உயிர்கள் பலியானது என்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. உலகமே இதற்கு இரங்கல் தெரிவிக்கிறது. இப்பொழுது சைனா இரங்கல் தெரிவித்திருக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவும் அதிமுகவும் மருத்துவமனையில் இருந்த நேரத்தில் நிகழ்ச்சியை வடிவமைத்த தவெகவினர் ஒருவர் கூட களத்தில் இல்லை. அது புதிய கட்சி, அரசியல் கட்சியாக இப்பொழுதுதான் துவங்கி இருக்கிறது என்றெல்லாம் கூறினால் கூட அந்த கட்சியில் இருந்த மனிதாபிமானம் மிக்க ஒருவர் கூட இல்லையா என்ற கேள்விக்கணைகள் எழுகிறது. இவ்வளவு பெரிய கரூரில் பிரம்மாண்டமான கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். கலவரம் ஏற்பட்டவுடன் ஒருவர் கூட களத்தில் இல்லாதது அந்த கட்சியின் ஸ்திரத்தன்மையும் தலைவராக இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்காமல் இருக்கிறார் விஜய் என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழகமும் விஜய் மீது குற்றச்சாட்டுகிறார்கள். இது உண்மை. ஒரு நடிகராக வெற்றி பெற்றிருக்கிறார் விஜய், ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக அவர் வெற்றி பெறவில்லை என்பதுதான் இங்கு தெரிகிறது. தன்னை பார்க்க வந்த ரசிகர் பட்டாளம் அவர்களை ஓட்டாக மாற்ற வேண்டும் என்று நினைத்திருக்கக்கூடிய விஜய் ஒரு கட்சியின் தலைவராக இருந்து தனக்கு பின்னால் இரண்டாம் கட்ட தலைவர்களை இதுவரையில் கட்டமைத்திருக்க வேண்டும். அப்படி கட்டமைத்திருந்தால் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நிகழ்ச்சிக்கு முன்னேற்பாடுகளும் செய்திருப்பார்கள். நிகழ்ச்சிக்கு பின்னால் இப்படி ஒரு விபத்து நடத்திருந்தால் அங்கு களத்தில் இருந்து மக்களுக்கான வழிமுறைகளை செய்திருப்பார்கள். ஆனால் அந்த நிலையெல்லாம் தவெகவில் இல்லாமல் போனது என்பது தவெகவின் தலைவராக விஜய்க்கு ஒரு அவமானமே ஏற்பட்டிருக்கிறது. மற்றொன்று, தவெகவின் சார்பில் முதல் மாநில மாநாட்டின் பொழுதே அவருக்கான கும்பல் தெரிந்துவிட்டது. அதற்கடுத்து மதுரையில் விஜய் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே மேடையில் ஏறவே தொண்டர்கள் வந்துவிட்டதனால் முன்பே கூட்டத்தை முடித்துக்கொண்டு மேடையிலிருந்து இறங்கும் அளவிற்கு விஜய்க்கு நிலை ஏற்பட்டது. அடுத்து திருச்சியில் ரேலி ஆரம்பித்தார். திருவாரூர் சென்றார், நாகப்பட்டினம் சென்றார். இந்த அனுபவங்கள்லாம் வைத்தாவது கொங்கு மண்டலத்தில் என்னெல்லாம் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டிருக்க வேண்டும் விஜய். திமுக முப்பெரும் விழா நடத்திவிட்டது, எடப்பாடி பழனிசாமி கரூருக்கு வந்து விட்டார், அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சி தலைவராக வியூக அடிப்படையில் செயல்பட்டிருந்தக்கூடிய விஜய், தனக்கு வரக்கூடியவர்கள் பக்குவம் இல்லாத ரசிகர் பட்டாளம், எதையுமே காணாமல் உணர்ச்சி பிளம்பில் வரக்கூடிய சிறுவர்கள், பெண்கள், இவர்களை எல்லாம் கட்டி காத்து அவர்களை வழிநடத்தி ஓட்டாக மாற்றி அவர்களுக்கான தலைவராக உருவெடுக்க வேண்டிய பயிற்சியை விஜய் எடுத்திருக்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்து இந்த கூட்டத்திற்கு 10,000 பேர் தான் வருவார்கள் என்று காவல்துறையிடம் அனுமதி கேட்கிறார்கள். அவர்களே கட்சியினரே 30,000 பேரை வரவழைக்க திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள். அதிலும் மிக முக்கியமான தவறு என்பது நிகழ்ச்சி நடைபெறும் நேரம் என பொதுத்தளத்தில் வெளியிடும் தகவல் ஒன்றாக இருக்கிறது, காவல்துறையிடம் அனுமதி கேட்பது ஒரு நேரமாக இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில்லாமல் எப்பொழுதும் போல் தூங்கி எழுந்திருந்து தனது சாவகமாக தனது சௌகரியத்திற்கு காலை 9 மணிக்கு தான் எப்பவும் போல் விமான நிலையத்துக்கு வருவேன் என வரும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் இருந்ததுதான் விஜய் தரப்பில் செய்த மாபெரும் பிழைகள். இந்த பிழையால் தான் இந்த விபத்து நடந்ததற்கு முதல் காரணம் என அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருமே கூறுகிறார்கள். இந்த 30,000 பேருக்கு மட்டுமல்ல, அதற்கு மேலாக விஜய்க்கு வந்த கூட்டம், அருகாமையில் இருந்த வீட்டில் இருந்த மக்கள், அந்த வழியே வரக்கூடிய மக்கள் என சனிக்கிழமை இரவு வேலை முடித்து வந்த தொழிலாளர்கள் என அனைவருமே ஒரு நடிகரை பார்க்க கூட்டம் கூடியிருக்கிறது. இதுவரை விஜய் மேற்கொண்ட பயண திட்டங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளை ஆராயவில்லை அல்லது ஆராயக்கூடிய அளவில் இரண்டாம் கட்ட தலைவர்களை விஜய் கலந்தாலோசிப்பதே இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இப்பொழுது உண்மையாகி இருக்கிறது. 41 பேரை உயிர் பலி கொடுத்து தான் இதை கற்க வேண்டும் என்றால் இவர் எப்படியாப்பட்ட தலைவராக தமிழக களத்தில் இருப்பார் என்ற கேள்விக்கணை எழுகிறது. இவரெல்லாம் ஆட்சி கட்டளைக்கு வந்தால் இந்த அறியாமையில் இருக்கிற மக்கள் வாக்களிப்பார்கள். அதனால் ஆட்சி மாற்றம் நடந்தாலும் இதே போன்றுதான் இவரால் கட்சியையும் ஆட்சியையும் நடத்த முடியும். அப்படி ஒரு அவல நிலை தமிழகத்திற்கு தேவையா என்ற நிலைதான் கரூரின் ஒவ்வொரு காணொலிகளை காணும் பொழுதும் பதறுகிறது எண்ணம். தமிழக அரசியல் கட்சி கூட்டத்தில் 2 நாட்களுக்கு முன்பு இதே இடத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக சார்பில் மிகப்பெரிய கூட்டம் கூடியது. அதில் ஒருவர் கூட மரக்கிளையில் தொங்கவில்லை, வீட்டு கூரைகளில் ஏறி நிற்கவில்லை, டிரான்ஸ்பார்மர்கள் மீது ஏறி ஆட்டம் போடும் அளவில் அறிவில்லாத மக்கள் அங்கு வரவில்லை எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனால் விஜய்க்கு வந்த கூட்டம் அறிவு என்பது சிறிதும் இல்லாத ரசிகர் பட்டாளம், உணர்ச்சி பிளம்பில் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய தற்குறிகளாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை விஜயும் ஒரு முறை கூட இதற்கு முன் நடந்த நிகழ்ச்சிகளை வைத்து தொண்டர்களை கண்டிக்கவில்லை என்பதுதான் இது வளர்ந்ததுக்கான முழு காரணம். உண்மை நிலவரம் இப்படி இருக்கும் பொழுது கரூர் அசம்பாவிதத்தில் திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்புபடுத்தி அரசியல் சதிவலைகள் பின்னப்படுகின்றன. கரூர் நெரிசல் சம்பவம் எதிர்பாராத விபத்து என்ற நிலையில் அதை ஒரு திட்டமிட்ட சதியாக இருக்கலாம் என்ற கோணத்தில் சமூக வலைதளங்களில் தாவைக்காவினர், அதிமுகவினர் மற்றும் பாஜகவினர் அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை பரப்பத் தொடங்கி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. இந்த கொடூர சம்பவம் நிகழ்ந்த சில மணி நேரங்களில் தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு முதலமைச்சரும் நள்ளிரவு 1 மணிக்கு கரூருக்கு பயணமானார். சிபிஐ விசாரணை வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர்கள், பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தை அரசியலாக்க தொடங்கினர். கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி தவெக சார்பில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. செந்தில் பாலாஜி ஏற்கனவே அவரை அரசியல் களத்தில் வெல்ல முடியவில்லை என அமலாக்கத்துறையால் வழக்குகளில் சிக்கியிருந்தாலும் சிறைக்கெல்லாம் சென்று வந்து இப்பொழுது அரசியல் களத்தில் ஒரு எம்எல்ஏவாக களம் கண்டு வருகிறார். கரூர் மாவட்டத்தில் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக அவர் விளங்குகிறார். இதை கொங்கு மண்டலத்திற்கு விரிவாக்கம் செய்திருக்கிறார். இந்த விபத்து அவருக்கு எதிரான ஒரு புதிய அரசியல் ஆயுதமாக்க பாஜக திட்டமிட்டு காய்களை நகர்த்தினாலும் கரூர் மக்களுக்கு செந்தில் பாலாஜியை பற்றி தெரியும் என்பதால் திமுகவினர் இதை ஒரு பொருட்டாக கருதவில்லை. சிபிஐ விசாரணை கோரி அதன் மூலம் மறைமுகமாக திமுக தலைமையையும் செந்தில் பாலாஜியையும் பாஜக குறிவைத்தால் நிச்சயம் வரும் தேர்தலில் எதிர்மறையாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பாஜகவும் அவருடன் தற்போது திடீரென உறவாடும் தாவேகாவினரும் உணர வேண்டும். தமிழகத்தில் திமுக எதிர்ப்பை பலப்படுத்த விஜயின் புதிய கட்சியை மறைமுகமாக பயன்படுத்திக் கொள்ளும் டெல்லியின் தந்திரம் நிச்சயம் தமிழகத்தில் பலிக்காது என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். டெல்லி என்னதான் கணக்கு போட்டு திமுகவை முடக்க நினைத்தாலும், செந்தில் பாலாஜியை சிறையில் தள்ள நினைத்தாலும், தமிழக அரசியல் களம் என்பது முடக்கி தள்ளி ஒரு தந்திர அரசியல் செய்து தமிழகத்தில் எந்த ஒரு வெற்றியும் யாரும் சுவைத்திராது என்ற உண்மை நிலவரம் இருக்கிறது. ஆனால் இதே தமிழகம் டெல்லியின் கைப்பாவையாக எம்ஜிஆரை மாற்றி, அம்மையார் ஜெயலலிதாவை மாற்றி, தமிழகத்தில் திமுகவை எதிர்க்கட்சியாகவே பல ஆண்டு காலம் வைத்து ஆட்சி கட்டிலில் தங்கள் கைப்பாவைகளை வைத்திருந்த வரலாறும் தமிழகத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அதனால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அரசியல் களத்தில் மீண்டும் திரை உலகினரை டெல்லி கையாண்டு திமுகவுக்கு எதிராக அரசியல் களத்தை வடிவமைக்கப் போகிறதா? இதற்கு தமிழக ரசிகர் பட்டாளமும் வாக்காளர்களும் துணை போக போகிறார்களா? அல்லது விஜய் தெளிவாக அரசியல் செய்ய முற்பட்டு இனியாவது நல்ல அரசியல் பாடத்தை கற்று அரசியல் களத்தில் நீடிக்கப் போகிறாரா? தனக்கு வரும் எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி வரும் செந்தில் பாலாஜி இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி புடம்போட்ட தங்கமாக வெளியே வரப்போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.